வணக்கம் பக்தர்களே. என்னுடைய காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற எல்லா வியூவர்ஸுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய ஆர்வமும் உங்களுடைய ஆக்கமும் ஊக்கமும் இருப்பதனால்தான் இந்த வீடியோவை மீண்டும் மீண்டும் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். மிக்க நன்றி. கணக்கன்பட்டி சுவாமிக்கும் என் குருவுக்கும் குருவின் குருவிக்கும் என் இஷ்ட தேவதைக்கும் எனக்கு உதவி செய்கின்ற எல்லா தெய்வங்களுக்கும் நன்றியை தெரிவித்து இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். புனப்பதி ஜனனம் புனப்பதி மரணம் அப்படின்பாங்க. அப்படின்னா மனிதனுடைய பிறப்பு இறப்பும் பிறப்பும் நடந்து கொண்டே இருக்கிறது. எப்போது அவன் கர்மாக்களை கழித்து கொண்டு பூர்த்தி அடைகிறானோ அப்போது இறைவன் தன்னிடம் அழைத்துக் கொள்வார். அதனுடைய செயல்பாடு தான் இந்த பூமியில் மனித குலத்துக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இறப்பும் பிறப்பும் நடந்து கொண்டே இருக்கிறது. அதில் மாற்று வழியாக தான் சித்தர்கள், மகான்கள், யோகிகள் தவம் இருந்து தங்கள் மனதையும் உடலையும் ஒருமைப்படுத்தி காயகல்பம் செய்து ஜீவன் ஐக்கியம், ஜீவனை உள்ளே அடக்குவது போன்ற விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆன்மீகம், ஆண்டவன், கடவுள், இப்படி பல வழியில் மனிதன் தெரிந்த எத்தனையோ வழிகளை பின்பற்றி அது சென்று கொண்டிருக்கிறார்கள். ரைட், இருக்கட்டும். நம்ம சாதாரண ஜனங்கள் பிறந்துட்டோம், வாழணும், சந்தோஷமா வாழணும். அதுக்காக தான் இந்த பிறவி. இறைவன் நம்மளை அனுப்பும்போது இந்த பூமியில நமக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் கொடுத்து தான் அனுப்புகிறாரு. நம்ம சந்தோஷமா இருந்தால், நம்ம ஆத்ம சந்தோஷத்தோடு இருந்து மோட்சத்தை அடைய வேண்டும். இந்த பூ உலகில் சென்று நீ யார் என்று அறிந்து கொண்டு உணரும்போது நான் உன்னை அழைத்துக் கொள்வேன் என்று கட்டளையிட்டு அனுப்புகிறார். இது நமக்கு தெரியாது. இந்த புரிதல், இந்த கேள்விகள் எப்போது வரும் ஒரு மனிதனுக்கு? குறைந்தது 25, 30, 40, 50 வயதில் தான் வரும். அப்போ அவன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு துக்கம் ஏற்பட்டு இருந்தாலோ ஒரு துயரம் ஏற்படும் போதுதான் நமக்கு மேல் ஒன்று நடக்கிறது என்ற ஒரு கேள்வி, அச்சம், பயம் வரும். அப்போதுதான் இறை தேடலுக்கு ஒருவன். அது வரைக்கும் இளமையும் தன் உடலில் ஓடுகின்ற இரத்த சூடினாலும் பணம் என்ற ஒரு இதுவும் பொருளாதாரத்தை உயர்ந்திருந்தாலும் அப்போது இதெல்லாம் தெரிவதில்லை. ஏன்னா அவன் தேவைகளை பூர்த்தி ஆகும்போது அடுத்து யோசிக்கப்படுது. எப்போ தேவைகளை பிரச்சனை வருது, இல்லை தேவை இல்லை, நமக்கு வருமானம் இல்லை, பணம் இல்லை, பிரச்சனைகள் இருக்கும்போது தான் இறை வழிபாட்டுக்கு வரான்னு. இது மனிதனோட இயல்பு. அது அவன் மேல் சொல்வதும் குற்றம் கிடையாது. ஏன்னா அறிவு அந்த அறிதலில் கிடையாது, அந்த அறிவை வந்து பயன்படுத்தலை, அதனால தான் அப்படி நடக்குது. அதனால ஐயா கணக்கம்பட்ட ஐயா அவர் உடல் இப்போ நம்ம பார்க்கறது, ஆத்மா அது வேற பிறவி பிறவியா எடுத்துட்டு வந்து கொண்டு இருக்கு. பாம்பாட்டி சித்தருடைய ஆத்மா அப்படின்னு நம்ம வந்து அறிஞ்சிருக்கிறோம், தெரிஞ்சிருக்கிறோம். ஐயா வந்து கணக்கம்பட்டியா சுவாமி வந்து அப்போ அந்த மோகன் சாலையில நம்மளாம் இருக்கும்போது பொதுமக்கள்லாம் வருவாங்க. வரும்போது அப்போ ஒரு பக்தர் என்ன பண்ணியிருக்காரு, ஐயா நான் வந்து காசிக்கு போனாங்க ஐயா, அதில் பொருளாதாரத்துக்கா எனக்கு போகிறதுக்கான வாய்ப்பு பொருளாதாரம் எனக்கு ஒத்துழைக்கலை அப்படின்னு சொல்றாராம். சரி பக்தன் ஆசைப்படுறானே அப்படின்னு சொல்லிட்டு, சாமி இங்கே வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு, என் கண்ணை கொஞ்சம் பாருப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்ணை பார்த்தோன்னே வால் இருக்கிற மாதிரி மனிதர்கள் ஒவ்வொருத்தரும் 7 அடி 9 அடி 10 அடி மனிதர்கள் வந்து பார்த்துருக்காங்க. ராமாயண காலத்த மனிதர்களை பார்த்துருக்காங்க. வால் இருக்கு மனிதனுக்கு. அப்போ அதுதான் சொல்றாங்க, மனிதனுக்கு வால் இருந்தது, பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த அடையாளம் கூட இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை பார்த்த உடனே என்னப்பா அப்படின்னு கேட்டான். ஐயா நான் பார்த்துட்டேன் ஐயா, நான் காசிக்கு போன பையனை நான் அடைஞ்சிட்டேன், தெரிஞ்சு போச்சு, எனக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்தர் ரொம்ப பயந்து சந்தோஷத்துல போயிட்டாராம். அது மாதிரி ஐயா வந்து காட்டியிருக்காரு கண்ணில். அதே மாதிரி ஒரு பெண்மணிக்கு ஏதோ குழந்தை வரமோ ஏதோ ஒன்று இல்லை, இப்படி கல்யாணம் ஆகல, குழந்தை இல்லை, ரொம்ப வருத்தப்பட்டு ஏதோ சரி கடைசியாக வந்து சாமியை பார்த்துட்டு போகலாம், இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை நம்ம பிரச்சனையை நம்ம வந்து கடவுள் விட்ட வழி அப்படி பார்த்துக்கலான்னு ஏதோ ஒரு மனம் வெறுத்து மனம் நொந்தாய நூலாகி வந்திருக்காங்க. அப்போது அந்த அம்மா என்ன பண்ண, எல்லா கூட்டம்லாம் அங்கே இருக்கும்போது இங்கே வாமா காளியம்மா அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்டு என்னை நல்லா பாரு அப்படின்னாரு. பார்த்தா பிரம்மாண்டமா அவருடைய உருவம் பெருசா தெரிஞ்சு தலைக்கு பின்னாடி அஞ்சத்துல பாம்பு படம் எடுத்து நிற்கிதான், இவர் கொடை மாதிரி நிற்கிதான்.
அப்ப பாருங்க, சாமி இப்படி காட்டியிருக்காரு. அவங்கெல்லாம் இருக்கிறாங்க, அனுபவிச்சுங்க. ஐயா கிட்ட வந்து சில அபூர்வமான விஷயங்கள் பார்த்தவங்களாம் இருக்கிறாங்க, யாரும் சொல்றது கிடையாது. எங்களை மாதிரி ஆளுங்க நாங்கள் கேள்விப்படும் போது இப்படியெல்லாம் நடந்திருக்குதுன்னு நாங்கள் உங்களுக்கு எடுத்து சொல்றோம். அனுபவம் தான், நாங்களும் பார்க்கல, இருந்தாலும் சொல்றோம். ஒரு மனிதனா பிறந்து ஒரு சித்தரா அவர் ஒரு மகானா மாறி மக்களுக்கு இவ்வளவு நன்மை செஞ்சதுனால அவர் மீண்டும் மீண்டும் அவரை பத்தி நம்ம பேசிட்டே இருக்கிறோம். 18 சித்தர்கள் இருக்கிறாங்க. அவங்களும் அடுத்த அடுத்த பிறவி எடுத்து அவங்க அவங்க வேலை செஞ்சுட்டு போயிட்டே இருக்காங்க. நமக்கு தெரியாது இது. 2000 வருஷம் 3000 வருஷம் போகரு, காகபூஜண்டர், காகபூஜண்டர்லாம் பார்த்தீங்கன்னா அவர் எப்போ என்ன வயசுன்னே தெரியாது. அவர் எல்லா யுகங்களையும் பார்த்து கடந்து வந்திருக்காரு. பாம்பாட்டி சித்தர், இதே மாதிரி 18 சித்தருங்க வந்து வாழ்ந்துதான் இருக்கிறாங்க இந்த பூமியில. அவங்களாம் வாழ்னாலும் எந்த அளவுக்கு இருக்குது. அவங்கெல்லாம் இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிடும், கஷ்டமாயிடும், ரொம்ப கஷ்டமாயிடும். அப்போ இது ஏன் வந்து இது மாதிரி கதை சொல்லிட்டு இருக்கேன், தலைப்பு ஒன்று போட்டுக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்க. உன் மனம்தான் உனக்கு எதிரி. உன் மனம் வந்து என்ன பண்ணுன்னா, நீ ஒரு 30 வருஷம் 35 வருஷம் வந்து உன் மனம் சொன்ன பேச்சையே கேட்டு நீ வாழ்ந்துட்ட. மனம் சொல்றது, பக்கத்துல இருக்க சொல்றது, அது மாதிரி சொல்லுவார் பேச்சை கேட்டு நீ உன் வாழ்க்கையை அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீ வந்து அமைச்சுக்கிட்ட. அதுல ஒரு சிக்கல் வருது, பிரச்சனை வருது, ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு சொந்தக்காரன், வீட்டுக்காரன், பிள்ளைகள் பிரச்சனை, நோய் நொடி பிரச்சனை, பணம் பிரச்சனை, ஏதோ ஒன்று வருது. சொத்து பிரச்சனை வரும்போது தான் நம்ம யோசிக்கிறோம், நம்ம வாழ்க்கை நம்ம வாழல, நம்மளை ஏமாந்துட்டோம், இப்படி வாழ்ந்துடக்கூடாது, நம்ம இப்படி வாழ்ந்துருக்கலாம் அப்படின்னு ஒரு அறிவு ஒன்று தூண்டுதல் செய்யுது. அப்போ நமக்கு மன வருத்தமா இருக்கு. ஏன்னா நீ எந்த அளவுக்கு மேல போனோன்னு உனக்கு அந்த அது தெரிஞ்சிருக்கு, தெரியுது, உணர்ற. உணரும் போது நம்ம விட்டுட்டோமே நம்ம வாழ்க்கைய வாழ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரொம்ப கஷ்டத்துக்கு போகிறோம். அப்ப அந்த மனம் அவ்வளவு வேலை பண்ணும். ஏன் அந்த மனம் நம்ம கூடிய வந்து இப்படி பண்ணுது அப்படின்னு சொன்னா, அந்த மனம் என்னன்னா சந்தோஷத்தை ஒண்டி தான் அது எதிர்பார்க்கும். துக்கம் வருது, பிரச்சனை வருது, அடுத்த செகண்ட் எங்க இருக்குன்னு தெரியாது. அதனால அப்பதான் நீ வந்து அனாதையா இருந்து நீ அவசரப்படுற, என்ன பண்றது தெரியலன்னு அறிவு சிந்திக்கும். ஐயோ நம்ம பார்த்துக்கலாம், செய்யலாம் செய்யலாம் அப்படின்னு நினைச்சோம், லாஸ்ட்ல நம்ம மாட்டிக்கணுமே அப்படின்னு நினைப்போம். அப்ப யார் பண்ணது கூட உனக்கு தெரியாது. அந்த மனம் உன்னை எஸ்கேப்பே ஒளிஞ்சிக்கும், எங்க இருக்கிற இடம் தெரியாது. அப்ப ஆழ்மனம் பேசும் உங்ககிட்ட, சொல்லும், அப்பயே சொன்னேன் இது வேணாம்னு சொன்ன கேட்டியா, பாத்தியா பிரச்சனை வந்துச்சு, நீ அனுபவிக்கிற பத்தியா அப்படின்னு சொல்லு. உனக்கு ஒவ்வொரு நீ தவறு செய்யும் போதும் ஒவ்வொரு பிரச்சனையில உள்ள போகும்போதும் உனக்கு மனம் சொல்லிட்டு தான் இருக்கு. மேல் மனம் செய்யற தப்பு கீழ் மனம் வந்து அடக்கி ஆளுது, சொல்லுது, ஆனா கேட்கறது கிடையாது. ஆசை, பேராசை, இப்படி வாழணும் அப்படி வாழணும், அப்ப இது செஞ்சாதான் அது வாழ முடியும்னு சொல்லிட்டு நம்ம வாழணும். அப்ப அந்த மனசை நீ அடக்கி ஆள கத்துக்கணும்.
மனசை அடக்கி ஆள் கத்துனா எப்படி கத்துக்குது சாமி? ஒண்ணுன்னா அது ஒன்று பயங்கரமா உன்னை ஏமாத்தும். ஏன்னா இவ்வளவு நாள் சொகுசாட்டி இப்போ திடீர்னு மாறுறான ஆளு, யாரோ சாமியார் பேச்சு கேட்டுன்னு தியானம் பண்ணோம், மனசை அடக்குன்றானே, நம்மளை அடைக்கிறவன் போது தெரியுதே, இவன் வந்து நாளைக்கு நல்லா பிரியாணி சொத்தணும் தான் காரில் போயிட்டு இருந்தான் நம்ம இப்போ இவன் என்ன பண்ணுவான், கவிச்சி சாப்பிடான்னு சொல்லுவான், எந்த எளிமையா இருக்கணுவான், ரொம்ப ஆடம்பரமா இருக்காதுன்னுவான், யார்கிட்டயும் எதுவும் பேசாதுன்னுவான். இப்படிலாம் சொன்னா நம்மளால இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த மனம் உனக்கு குத்தி கொடாயம் கோடாஞ்சி உன்னை வந்து பழைய நிலைமையே தான் இட்டும் போற பார்க்கும். அந்த மாயால தான் தள்ளுற வேலை அது பார்க்கும். அதை மீண்டும் நம்ம வரணும். அதுதான் மனம். மனம் தான், அதுதான் சொல்றது, உன் மனமே உனக்கு எதிரி. அப்போ நீங்க எங்க போய் யாரையும் எதுவும் பண்ண வேண்டியதில்லை, உங்க மனசை நீ அடக்க ஆகணும். கொஞ்சம் மௌனமா இருந்து இந்த மனம் என்ன சொல்லுது, மேல் மனம் என்ன சொல்லுது, இது நல்லதுக்கா கெட்டதுக்கா, இது நிரந்தரமா நிரந்தரம் இல்லையா, இது நம்ம தேவையா நம்ம தேவையில்லையா அப்படின்னு யோசிக்கணும். எதா இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, கொடுக்கல் வாங்கலா இருந்தாலும் சரி, குடும்பத்துல சொந்த பந்தம்னாலும் சரி, கணவன் மனைவியா இருந்தாலும் சரி, பிள்ளைகளா இருந்தாலும் சரி, இது எப்படி நம்ம இது முடிவு எடுத்து எது சுமூகம் எடுத்து போனோம், இது நிரந்தரமான ஒரு வழியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீ சிந்திக்கக்கூடிய ஆற்றலை நீ வளர்த்துக்கணும். அறிவு வளர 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 நல்ல எண்ணங்களை நீ வளர்த்து கொள்ள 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 அந்த ஆழ்மனம் வந்து மேல்மனம் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அது அமைங்கிடும், வேற வழி கிடையாதுன்னு சொல்லி அது சைலண்ட் ஆகிடும். அதுவும் ஒரு காலகட்டத்தில் அதுவும் நல்ல மனமா மாறிடும். அப்பதான் மனிதன் வந்து வெளிச்சத்துக்கு வந்து நல்லா வந்துடும், பிரைட்னஸா இருப்பான். ஏன்னா தெளிவா அவன் மனசுல எல்லாமே தெளிவா இருக்கு, எல்லாம் உண்மையா இருக்கும்போது அந்த முகம் பிரைட்னஸ் வரும், தேஜஸ் வரும். அதான் சொல்றது, அகத்தில் உள்ளதான் முகத்தில் தெரியும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இன்னைக்கு ஜனங்க வந்து கஷ்டப்படுற எல்லாமே மனம் தான் காரணம். இன்னைக்கு கணபதி சாமியை போய் நம்ம கும்பிட்றோம்னா எதுக்கு? அதுக்கு தான். நம்மளை ஒருமைப்படுத்த நம்மளால முடியல, நமக்கு மேல ஏதோ ஒன்று இருக்கு, ஏதோ ஒன்று இருந்து பண்ணாதான் அதை அடங்க முடியும். அப்ப அங்க போகும்போது அங்க நம்ம அங்க போய் கட்டுப்படுறோம், ஐயா கட்டுப்படுறோம். சில இது நம்ம தேவைகளை கேட்டு நான் இப்படி இருக்குங்க ஐயா, நான் இனிமேல் தப்பு பண்ண மாட்டேன், செய்ய மாட்டேன், எனக்கு இது பண்ணி கொடுங்க அது பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம கேட்கறோம். அதுதான் மனசு அடக்குன்றது. இல்லைன்னா மனம் உனக்கு எதிரி, உன் மனமே உனக்கு எதிரி, வேற யாரும் எதிரி கிடையாது. உன்னோட நாக்கே உனக்கு எதிரி. இருக்குதுலே ஆயுதம், பெரிய ஆயுதம் நம்ம நாக்கு தான். ஆனாலும் அந்த எந்தெந்த வார்த்தைகளை பேசணும் எந்த வார்த்தை பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம தெளிவா பேசணும். அப்போ நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்கு. அப்போ இந்த ஃபர்ஸ்ட் இது இந்த வரணும், உன் மனசு நீ அடக்கு, கொஞ்சம் பொறுமையா இரு, எல்லா விஷயத்தும் பொறுமையா இரு. கொஞ்சம் ஆரம்பத்துல உங்களுக்கு வந்து ரொம்ப தோல்வி அடைஞ்ச மாதிரி இருக்கும், எதுவும் நடக்காத மாதிரி ஐயோ போயிடுமே அப்படின்னு இருக்கும். எல்லாம் எது போனாலும் காலம் கிடையாது. போகும்போது நம்ம எது எடுத்து போக போறோம்? ஒன்னு எடுத்து போக போறது கிடையாது. எல்லாமே இங்கேயே எடுக்க போறோம், இங்கேயே பயன்படுத்தி இங்கேயே விட்டு போக போறோம். யாருக்காகவும் எதுக்காகவும் எங்கேயும் விட்டு போக போறோம், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அதனால நீங்க பயப்பட வேண்டியதில்லை. அப்ப உங்க வாழ்க்கையை நீங்க அமைச்சிக்கணும்னா ஃபர்ஸ்ட் மனசை அமைதி பண்ணுங்க, எல்லார்கிட்டையும் நல்ல வார்த்தைகளை பேசுங்க, நல்ல விஷயங்களை பாருங்க, நல்லவங்களை பார்த்து பழகுங்க. இல்லைன்னா மௌனமா உங்க வேலையை மாத்திரம் பாருங்க. பணம் சம்பாதிக்கணும்னா பணம் சம்பாதிக்க மாத்திரம் பாருங்க, ஆன்மீகம்னா ஆன்மீகத்தை மாத்திரம் போய் பாருங்க. எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்காதீங்க, இன்னும் குழப்பம் அதிகமாக போயிடும். ஆன்மீகத்தில் வந்து ரொம்ப குழப்பம் வந்துடும். அப்போ உங்க மனசு ரொம்ப தெளிவாக இருந்தால் தான் நான் பயணிக்க முடியும், இல்லைன்னா பயணிக்க முடியாது.
அதுதான் அது. எல்லாருக்கும் இறப்பு இருக்குது, இல்லைன்னு கிடையாது. அந்த இறப்பு எந்த வழியில எப்படி நமக்கு அமையுது, அதை வச்சுதான் நாலு பேர் பேசுவோம் செய்வோம். நீ நல்லா பேர் எடுத்தோம்னா நல்லவன்பா, நல்லா வாழ்ந்தான், நல்லா இருந்தான்பா, பாவம் ரொம்ப எளிமையா இருந்தான்பா, எதுவும் அனுபவிக்காம செத்துட்டான்பா அப்படின்னு சொல்லுவாங்க. நீ ஆடம்பரம் அந்த ஆண் பாரு ஆட்டம் போயிட்டான் பாத்தியா, அவ்வளவுதான், என்ன போகும்போது என்ன எடுத்து போறான் பாரு, பின்னாடி ஒண்ணு இருக்கு ஒண்ணு கிடையாது அப்படின்னு வாங்க. இது உலகம் பொல்லாத உலகம். அதனால உனக்கு நீ நல்லவனா இரு, மற்றவங்களுக்கு நீ இருக்கணும்னு அவசியம் கிடையாது. உனக்கு நீ நல்லவனா இரு. அப்போ மனசை வந்து நீ அடக்கி ஆகணும். மனசை அடக்கி ஆகணும்னா நம்ம அப்போ ஒரு குருநாதர் வேணும், நமக்கு ஒரு சூழ்நிலை உருவாகணும். அப்பதான் நம்ம ஒரு, ஏன்னா ஏகப்பட்ட துக்கத்துல ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும்போது டமால்னு டக்குன்னு மாற முடியாது, யாராலும் மாற முடியாது. அப்போ என்ன பண்ணோம், ஒரு கோயிலோ ஒரு ஜீவ சமாதியோ ஒரு ஆசிரமோ இல்லை ஒரு நல்ல குருவோ அவரை பின்பற்றணும். பின்பற்றோம்னா அவர்கிட்ட போயிட்டு நீ அது இதுன்னு கேட்கக்கூடாது. குருமார்கள்லாம் போய் அப்படி எல்லாரும் நல்லவங்க சொல்ல முடியாது. நீ மௌனமா வந்து வாட்ச் பண்ணு, உன் தேவைகளை மனசுக்குள்ளேயே கேளு. எனக்கு அமைதி வேணும், என் வாழ்க்கை எந்த துன்புறம் இருக்கிற சந்தோஷமா இருக்கும், இருக்கும் காலத்துல நான் சந்தோஷமா இருக்கணும், என் தேவைகள்லாம் நான் பூர்த்தி செஞ்சுக்கணும், அதுக்கான வழிவகைகளை செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி அப்படி கேளு. நல்ல குருமாரா இருந்தால் உன்னை கூப்பிட்டு உன்னை அழைச்சி உன்னுடைய வரலாறு அவருக்கு தெரியும். அப்போ அவர் கிளீனாக ரெண்டே ரெண்டு வார்த்தையில உன் கதையை முடிச்சு விட்டுருவாரு. போடா இதாண்டா உன் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அது நீ அதுக்கப்புறம் நீ சந்தோஷமாயிடுவேன். இந்த பொன் பொருளுக்கெல்லாம் எதுவும் ஆசைப்பட மாட்டேன், அதெல்லாம் ஒரு தேவை, அவ்வளவுதான், அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன். அது மாதிரி வாழும். அப்ப அது மாதிரி நீ வாழ்ந்தேன்னா உன் வாழ்க்கை உன் கையில். இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் தேவை. எதுக்கு இவ்வளவு தூரம் நாங்கெல்லாம் வந்து இப்போ யூடியூப்லாம் இந்த வசதி வாய்ப்பு இருக்குனால நம்ம அதை நம்ம பயன்படுத்தி சொல்றோம். அதுக்கு முன்னாடி சொல்றதுக்கு ஆள் கிடையாது. பெண்களும் ஆண்களும் அவங்க பிரச்சனை மனசுலயே போட்டுமே அடிச்சுன்னு பிடிச்சின்னு அப்படியே காலங்காலமா அப்படியே இருப்பாங்க. அதே பிள்ளைங்க வந்து அந்த குடும்பத்திலேயே அதையே வாழ்ந்து இதெல்லாம் பார்த்து அதுவும் இதுதான் போகுது வாழ்க்கை அப்படின்னு நினைச்சு வாழ்வோம். இதெல்லாம் கிடையாது. எதுவுமே இப்போ வாழ்ற வாழ்க்கை எதுவுமே கிடையாது. இதெல்லாம் வந்து உடம்பை வளர்க்கறதுக்கும் நம்ம சுற்றி இருக்க வசதி வாய்ப்பு சோம்பேறித்தனம் வாழ்றதுக்கு வாழ்ற வாழ்க்கை தான் இப்போ நம்ம வாழ்க்கை. அதுல அடிமட்டத்துல இருக்குங்க, அந்த சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுன்னு இருக்காங்க. அது ஒரு வாழ்க்கை. இருக்கப்பட்டவனும் கஷ்டப்படுறான். எல்லாம் இருந்தும் அவனுக்கு பிரச்சனை, அவனால சந்தோஷமா இருக்க முடியல. அப்போ எல்லாரும் ஓடுறது எதுக்காகனா சந்தோஷம் தான் ஓடுறோம். அந்த சந்தோஷம் நீ படுத்தணும். அதுதான் ஆண்டவன் நமக்கு கொடுத்துருக்க வேலை. உன் ஆத்மா நீ வந்து எவ்வளவு சந்தோஷமா நீ வச்சு நீ இந்த பூமியில நீ வாழ்றியோ அதுதான் ஒரு பெரிய செல்வம். நீ இறக்கும் போது அந்த ஆத்மா சந்தோஷமா அடைஞ்சிச்சுன்னா நீ சந்தோஷமான வாழ்க்கையோட அந்த வரவேற்போட நீ அந்த எங்க போகணுமோ அங்க போய் நீ சேர்ந்துருவ. அடுத்த பிறவி இருக்குமா இல்லையான்னு அவங்க முடிவெடுப்பாங்க. நீ வந்து அல்ப ஆசை வச்சுக்கிட்டு அது இதெல்லாம் பண்ணி பிரச்சனையோட நீங்க மனசை எப்ப பார்த்தாலும் நிம்மதின்றே இல்லாத நீ வாழ்ந்தேன்னா அந்த ஆத்மா எப்பப்ப நம்ம உடம்ப விட்டு போயிடணும், இவங்ககிட்ட உட்கார இருக்க முடியாது நம்ம சொல்லி எப்ப ரெடியா இருக்கும் போறதுக்கு, வேற வழி கிடையாது மாட்டிக்கிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நீ இறந்த அப்புறம் அந்த ஆத்மா மறுபடியும் போயிட்டு மறுபடியும் அடுத்த வாட்டி இன்னொரு உடம்பை தேடும். நல்லா இந்த போன இந்த ஜென்மத்துல நம்ம இப்படி உங்கள்கிட்ட மாட்டின்னு அவசரப்பட்டோம், ஒரு நல்ல பிறப்பா நல்ல குடும்பத்துல பிறந்து நம்ம சந்தோஷமா வாழணும் அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு அந்த எண்ண அலைகளோட அது போய் சேரும்.
அது உயிரோடு தான் இருக்கும். அது அந்த ஆத்மா எப்பவுமே அதுக்கு அழிவு கிடையாது, உடலுக்கு தான் அழிவு. இந்த உடம்பை வச்சு இவ்வளோ வேலையை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு நிறைய உதாரணம் சொல்லலாம், நிறைய உதாரணம் சொல்லலாம். இப்போ நான் சொல்ற உதாரணம்லாம் பார்த்தீங்கன்னா நான் புக்கிலெல்லாம் படிச்சு சொல்றது, என் அனுபவத்தில் நான் எனக்கு என் சிந்தனைக்கு எட்டியது நான் சொல்றேன். அதே நிறைய பேர் கிண்டல் பண்றாங்க. ஆமா இவர் எதுவும் சொல்லாது சொல்லிட்டாரு, இவருக்கே அதை பத்தி தெரியாது அப்படின்னு ஒரு முட்டாள் சொல்றான். அவனும் பாருங்க, யாருன்னா சொல்றவங்களையும் சொல்ல விட மாட்டேன்றான், சொன்னாலும் இது மாதிரி விமர்சனம் பண்றான். இது இப்படி இருக்காங்க ஜனங்க. மொத்தத்துல நம்ம மக்கள் தான் நம்ம சரி கிடையாது, வேற ஒன்றும் கிடையாது. நமக்கு வந்து நல்லபடியா இருந்தா ரைட், எல்லாம் கரெக்டு. நல்லா இல்லைன்னா உலகமே கெட்டு போச்சு, மொத்தமே ஃப்ராடு அப்படின்னு சொல்றது. அந்த மனசை ஃபர்ஸ்ட் அந்த பக்குவத்தை மாத்துக்கணும் ஜனங்களுக்கு. சுயநலத்தை வாழ்றாங்க. வெளியே தான் பேசுற பேச்சு தான் பேசுறது, வெளியே பேசுறது ஒண்ணு, உள்ள நினைக்கிறது ஒண்ணு, அப்படி வாழ்றாங்க மக்கள். நிறைய அப்படி தப்பு தப்பா கமெண்ட்ஸ் எல்லாம் பண்றாங்க சில பேர். ஏன் இதுல கிடையாது, மற்றவங்கெல்லாம் பண்றாங்க. பாவம் அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு விஷயத்த சொல்றான். இப்போ 2000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த விஷயத்த சொன்னாதானே தெரியும், இப்போ ஜென்ரேஷனுக்கு எடுத்து சொன்னதானே தெரியும், எல்லாம் தெரியாது. என் வீடியோ வந்து நிறைய பேருக்கு வந்து பெண்கள் பார்க்குறாங்க, நிறைய பேர் கஷ்டப்படுறவங்க, கடைசியில் தன்னுடைய இறுதி வாழ்க்கையை முடிச்சுக்கிற கண்டிஷன்ல இருக்கலாம் என் வீடியோ பார்த்துட்டு ஃபோன் பண்ணி அழுகுறாங்க, செய்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன், அவ்வளோதான். அவங்களுக்கு ஏதோ ஒரு அந்த மனசு திருப்தி, மனசு ஆத்மா சந்தோஷம். மறுபடியும் நீங்கள் வீடியோ போடுங்க சாமி, நீங்கள் வந்து எதுவும் நிப்பாட்டிடாதீங்க, நீங்கள் போடுங்க, கண்டிப்பாக நீங்கள் போடுங்க, இது புண்ணியமாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. சரி, அதுக்கு அவங்க சொல்கிறாலும் இல்லையா, நான் போடுறது நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்னென்ன போடணுமோ எது தெரியுமோ போடுறேன் நான். சில வீடியோ வந்து வளர்ந்து பெருசாகுது, வேறு வழி கிடையாது. சொன்னால் முழுசாக சொல்லணும், இல்லைன்னா ஒவ்வொரு தலை தனித்தனியாக வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லணும் அப்படி சொல்கிறாங்க. எனக்கு அப்படிலாம் வரல, எனக்கு இருக்குது உண்மையாக வரேன். அதனால வந்து உங்கள் மனசை நீங்கள் வந்து ஒருநிலைப்படுத்தி நீங்கள் வந்து மௌன வாழ்க்கை, மௌன வாழ்க்கைனா வாயை மூடியக்கூடாது, மனசுக்குள்ள மௌனமாக இருக்கணும், எந்த பிரச்சனையும் தலையிடக்கூடாது. உன் தேவைகளை பயன்படுத்தியது மாத்திரம் என்ன உழைப்பு கொடுக்கணுமோ அந்த உழைப்பு கொடுக்கணும். காலத்தால் வந்து கரெக்டாக உறக்க நேரத்தில் உறங்குங்க, சாப்பிட்ற நேரத்தில் சாப்பிடுங்க, உடல் ஆரோக்கியத்தை பாருங்க, நான் எதிர்காலத்தை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அது மைண்ட்ல பதிவு வச்சு நம்ம எப்படி இருப்போம், இப்போ நம்ம இத்தனை ஆண்டு காலம் நம்ம வந்து எப்படி கடந்து வந்தோம், இனி இருக்கிற காலம் ஏன் கடக்காது, ஏன் அதுக்கு நம்ம வருத்தப்படணும், அதுவும் நடக்க தானே போகுது. என்னைக்கோ ஒரு நாளைக்கு நம்ம இறுதியான ஒரு நிகழ்வு நடக்க போகுது, அதுதான் மரணம். அது இயற்கையாக நடக்கும், அது யாராலும் தடுக்க முடியாது. அந்த மரணம் ஆனாலும் இந்த உடல் துன்புறக்கூடாது, சந்தோஷம் பண்ணணும். அந்த ஆத்மா இந்த பூமியில ஓலாவன சொல்றது சித்தர்கள்லாம் தியானம் பண்ணிட்டு இருக்காங்க. இறப்பெற்ற வாழ்க்கையை வந்து தேடி சென்று கொண்டிருக்கிறார்கள். அதுதான் உண்மை. அதான் வள்ளலாறு இது மாதிரிலாம் இருக்காங்க. அது பெரிய கடல். அது நீங்க உள்ள போனா உடனே உள்ள நுழைஞ்சீங்கன்னா பயங்கர குழப்பம் வரும். எதுவுமே தெரியாம தானம் தர்மம் இந்த சில இதெல்லாம் பண்றாங்க, அதெல்லாம் பண்ணக்கூடாது, பண்ணா அவங்களுக்கு பிரச்சனை வரும். அதெல்லாம் பார்த்து அதனால மனசை வந்து தைரியமா வச்சுங்க. நீங்க எப்போ நீங்க தைரியமா இருக்கீங்களோ அப்பதான் உங்க மனம் வந்து கரெக்டான முடிவு, தெளிவான முடிவெல்லாம் எடுக்கும். ஆழ்மனம், மேல்மனம், இப்படி அறிவு, இந்த இப்படி மூணு தேர்ந்தெடுத்து வச்சிருக்காங்க. அப்ப எது சரி, நம்ம பேசுற பேச்சு எங்கேருந்து பேசுறோம், யார்கிட்ட பேசுறோம், யார் கேட்டு பேசுறோம், யார் நம்ம ஏற்கிறாங்க, எப்படி இது நடக்குது. நைட்ல தூங்கணும்னா ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. காலைல ஏஞ்சி அப்பதான் தெரியுது நம்ம பொண்டாட்டி, புள்ள, நம்ம சொத்து, நம்ம வண்டி, இதெல்லாம் தெரியுது. அது வரைக்கும் யார் வச்சிருக்காங்க? அப்படியே தூக்கத்துல போயிட்டு இருந்தா ஒன்றும் தெரியாதுல்ல. இது ஏன் இந்த நிகழ்வு டெய்லி நடந்துட்டே இருக்கு? ட்ரைனிங் எடுத்துகிட்டே இருக்கிறோம் நம்ம. அதனால இந்த பூமியில இருந்து எல்லா செல்வங்களும் எல்லாமே மனிதன் அனுபவிக்கக்கூடிய எல்லா செல்வங்களும் இங்கதான் இருக்கு. நீ தான் அதை வந்து அறிவு, உன்னோட அறிவை கொண்டு அதை சிந்திச்சு உன்னை வந்து செயல்படுத்திக்கணும். நல்லா பாருங்க, கடவுளை கும்பிடாதவங்க அறிவு நல்லா வேலை செஞ்சுட்டு இருக்கு. அதனால திக்காகலாம் பாருங்க, புக்கை நல்லா படிச்சு நல்லா தெளிவா பேசுவோம். அது எந்த பிரச்சனையும் இருப்பான் கரெக்டா. கடவுளே இல்லைன்றவன் அது ஒரு காலகட்டத்தில் உணர்வான், அது அப்புறம் இது. ஆனா பாருங்க அவன் எப்படி இருக்காங்க. இது நம்ம வந்து சாமியெல்லாம் கும்பிட்டா நம்மள மூட நம்பிக்கை, இதெல்லாம் பொய் அப்படின்றாங்க. ஏன்னா இது அருவருவமான விஷயம், கண்ணுக்கு தெரியாத விஷயம், இது புலப்படாத விஷயம், இது அறிவியல் பூர்வமா வந்து ப்ரூவ் பண்ண முடியாத விஷயம். ஆனா அறிவியல் தான் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா கண்டுபிடிச்சிட்டு வருது. ஒரு அடுத்த பிறவின்னு ஒருத்தர் இருந்திருக்கு, அது மாதிரி ஒருத்தர் பிறந்திருக்காரு. அவருடைய சமாதியை எங்க சமாதி பண்ணது, அங்க என்ன வச்சதுன்னு சொல்லி காட்டி எடுத்து எல்லாம் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அப்படியெல்லாம் நடந்திருக்கு, ஆராய்ச்சி நடந்தது, அது ஒரு பக்கம் நடந்துதான் இருக்கு. ஆனால வந்து நீங்க உன் மனமே உனக்கு எதிரி, உன் வாழ்க்கை உன் கையில். நீ தெளிவா சிந்திக்க ஆரம்பிக்கணும். நான் சொல்ற விஷயம் ஒண்ணும் கிடையாது. என்ன பேச போற, நீ என்ன சிந்திக்கணும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, யாருக்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்னு பண்ணணும். ஆனா உன் விதி என்ன விதிச்சிருக்கோ அது கண்டிப்பா நடக்கும். அந்த கிரகங்கள் உனக்கு எந்தெந்த நேரத்துல கஷ்டத்தை தரணும், எந்தெந்த நேரத்துல சந்தோஷத்தை தரணும், எது எப்படி வாழ்க்கையில நடக்கணும் எல்லாத்தையும் அதை பண்ணும், கண்டிப்பா நடக்கும். அதை மாற்றவே முடியாது. அதை மாத்துறதுக்கு ஒரே சக்தி சித்தர்மார்கள் தான். சித்தர்ல வந்து ரொம்ப மேன்மையானவர் மகா குரு சத்குரு நம்ம கணக்கன்பட்டி சாமி தான் பண்ணுவார். எனக்கு கண்ணுக்கு தெரியும் இந்த பூமியில இப்ப நடக்கிற விஷயத்துல டக்கு டக்குன்னு பண்ணுவார். இன்னும் உங்களோட அவசரத்துக்கு தகுந்த மாதிரி பண்ணக்கூடிய சித்தர்கள் அவர்கள். அதனால வந்து அதை நீங்க கடைபிடிங்க. அதனால தான் நான் அடிக்கடி சொல்றேன். நீங்க நினைக்கிறது கணக்கன்பட்டி சாமியை வந்து ரொம்ப அடிக்கடி சொல்லி தான் வீடியோ போடுறாரு, அவரை பிடிச்சிட்டு அதனால வீடியோ நிறைய ஓடும் அப்படிலாம் கிடையாது. ஐயா தான் எனக்கு தெரிஞ்சு. எனக்கு நான் நிறைய சித்தர்கள் இப்போ லைவ்ல இருக்கவும் நிறைய பேர் என்கிட்ட கனெக்ஷன்ல இருக்கிறாங்க. நிறைய ஜீவ சமாதிக்கெல்லாம் போயிட்டு இருக்கேன். இப்போ குறுகிய காலத்தில் நிறைய சித்தர்கள் என்கிட்ட தொடர்பு கொண்டு ஆரம்பிச்சிட்டாங்க, பேசுறாங்க, செய்றாங்க. அதெல்லாம் நான் போய் சொன்னேன்னா அம்மா இவர்கிட்ட சித்தர் வந்து நேராக இவங்ககிட்ட பேசுறான்னு சொல்லி கிண்டல் பண்ண. ஆனாலும் எனக்கு அந்த தேவையில்லை. அதுதான் சொல்லக்கூடாதுன்றாங்க அவங்க. இதுவே நான் பேசக்கூடாதான் சொல்றாங்க. அப்படி இருந்தாலும் நான் வந்து கொஞ்சம் பர்மிஷன் வாங்கி மக்களுக்கு நிறைய விஷயம் தெரியணும் அப்படின்றதுக்காக நான் வந்து சொல்றேன்.
இப்படி தான் என்னால் சொல்ல முடியுது. ஆனாலும் நீங்கள் கோச்சிக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு புரிதல் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த வார்த்தை இப்படி பேசினா நல்லா இருக்கும், சாமி இப்படி பேசினாலும் இப்படியெல்லாம் இருக்கும். அதெல்லாம் விட்டுருங்க. உங்க பிரச்சனை முடியுதா, நம்ம நல்லா இருக்கிறோமா, இருக்கிற காலத்தை சந்தோஷமா வாழ்றோமா, அவ்வளோதான். அதை மாத்திரம் நீங்கள் உங்கள் எண்ணத்தில் வச்சுட்டு உன் போக்கில் நீங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழுங்க, நேர்மையான வழியில் போங்க, உண்மையே பேசுங்க. நல்ல நண்பர்கள், நல்ல உற்றார் உறவெல்லாம் சேர்ந்து வரோம். உங்க எல்லாமே உங்க கூட இருக்கிறவங்க எல்லாமே போன ஜென்மத்தில் உங்க கூட பயணிச்சவங்க தான். யாரும் விரோதி கிடையாது. பிடிக்கலன்னா ஓரமாக ஒதுங்கி இருந்துக்குங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. உடல் ஆரோக்கியமாக பாருங்க, நல்லா உணவு சாப்பிடுங்க. நீங்கள் உங்களை உணர ஆரம்பிங்க. நம்ம யார், எதுக்கு வந்தோம், என்னத்துக்கு வந்தோம், என்ன செய்ய போகிறோம், ஏன் இப்படி இருக்கிறோம், ஏன் இப்படி நடக்குது, எல்லாம் நீங்கள் உங்கள் அறிவு கொண்டு நீங்கள் சிந்திக்க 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 உங்களுக்கு எல்லாமே தெளிவாக உங்கள் ஆத்மா சொல்லிக் கொடுக்கும். கண்டிப்பாக நடக்கும். அதுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.